வந்து பார்த்தா தான் தெரியும் இது நல்லா இல்லை அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடியே சொல்லக்கூடாது.
50 படத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், அவர் வந்து டாப் 10ல் இருக்கார், ஓகேங்களா? தலைவர்னாவே மாஸ் மாஸ் தான், சூப்பர் ஸ்டார்னாவே மாஸ் தான், ஓகே.
நல்லா இருந்துச்சு படம். நான் ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணேன். கண்டிப்பாக தலைவர் வந்து கெத்து தான் சொல்லணும். இந்த வயசுலேயும் வந்து இவ்வளோ இம்பேக்ட் இருக்குது. நாங்கள்லாம் வந்து இவ்வளோ ஏஜாக இருந்தாலும் இனிமேல் தலைவர் படத்தை இன்னுமே ரசிக்கிறோம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்
படம் நல்லாயிருக்கு. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நெகட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதெல்லாம் கிடையாது. படத்தை பொறுமையாக உட்காந்து பார்த்தீங்கன்னா படம் புரியும். புரியலனா செகண்ட் ஷோ பார்த்துங்க. தலைவர் அசிங்கப்படுத்தாதீங்க. ஓகே,
படம் சூப்பராக இருந்துச்சுங்க.
சூப்பராக இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்மையாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் எனக்கு ஓகேவா இருந்தது. செகண்ட் டைமும் பார்க்க போகிறேன்.
இந்த படத்தில் தலைவர் தான் பிடிச்சிருக்கு எனக்கு.
தலைவரோட பழைய ஸ்டைல் இன்னமும் கண்டினியூ ஆகுது.
கண்டினியூ ஆகுது. கூலி
நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நார்மலாக போய் பாருங்கள். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
வந்து பார்த்தா தான் தெரியும் இது நல்லா இல்லை அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடியே சொல்லக்கூடாது. ஸோ ஒவ்வொருத்தவங்களோட இது பார்த்து இங்கே பார்த்து வந்தவங்கள பாதி பேருக்கு பிடிச்சிருக்குன்னாங்க, பாதி பேருக்கு பிடிச்சி. ஒரு வாட்டி பார்த்தா தான் தெரியும் அது பிடிச்சிருக்கா இல்லையான்றது.
ஸோ இதில் வந்து தலைவர் கேரக்டரை விட எல்லாருமே சைட் கேரக்டர்ஸ் நிறைய பேர் சூப்பராக இருந்துச்சு. அமீர் கான் என்ட்ரி, அப்புறம் உபேந்திரா என்ட்ரி, அதுக்கப்புறம் நாகார்ஜுன்லாம் வேற லெவலில் என்ட்ரி கொடுத்துருந்தாரு. நிறைய அவரை விட வந்து நாகார்ஜுன் என்ட்ரி தான் நாங்கள் ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி பார்த்தோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு படம்.
இப்படிலாம் கிடையாதுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், அவரே வந்து பார்த்தீங்கன்னா தனி ராஜ்யங்க. 50 படத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், அவர் வந்து டாப் 10ல் இருக்கார், ஓகேங்களா? தலைவர்னாவே மாஸ் மாஸ் தான், சூப்பர் ஸ்டார்னாவே மாஸ் தான், ஓகேவா? படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள். வெளியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 1000 பேசலாம். எதுவாக இருந்தாலும் வந்து தேட்டரில் பார்த்துட்டு பேசணும்.
உபேந்திரா.
உபேந்திரா. ஆனால் சீன்ஸ் கொஞ்சம் தான் இருந்துச்சு, பட் நல்லா இருந்துச்சு.
உபேந்திராவோட நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்ஜாய் பண்ணுற மாதிரி செம்ம.
Outstanding seriously. Vintage Nagarjuna வந்து ஒரு கம்பேக் மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆஸ் அ வில்லன் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மூளைக்கு மூளை நின்றுட்டு 1000 பேர் 1000 கமெண்ட் சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் தலைவரை உள்ளே வந்து பார்க்க சொல்லுங்கள், ஓகே.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த ஹேர் ஸ்டைல்லேருந்து அந்த அந்த பார்த்துருப்போம்ல பழசு, அந்த சோனியா சோனியா பாட், அதே வைப்பு தான். கண்டிப்பாக ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த
கேட்டிங்கன்னா தலைவரை விட செம்மையாக இருந்துச்சு.
ஃபார் அப்கிரேடட், சீரியஸாக ஃபார் அப்கிரேடட். கண்டிப்பாக பார்க்கணும் இதை.
இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த படத்தை பார்த்துலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, யாராக இருந்தாலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து அரசியல் பண்ணாதீங்க தயவுசெய்து, ஓகேங்களா? படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெளியிலேருந்து அரசியல் பண்ணாதீங்க.
மாதிரிலாம் இல்லைங்க, நல்லா தாங்க இருந்துச்சு. ஆப்டாக தான் இருந்துச்சு.
அதிகமா இருக்கா இல்ல வயலன்ஸ் அதிகமா?
வயலன்ஸ் அதிகமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஃப்ளாஷ்பேக்ஸும் வந்து நல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அந்த ஏஐ வந்து நல்லா தெரியாத மாதிரி ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க.
உபேந்திராவோட என்ட்ரி நல்லா இருக்கும். அதுதான் சீ டச்சிங்கான மொமெண்ட்டு. ஸோ அது எப்போ வரும்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அண்ட் மோனிகா சாங், ஸோ அந்த ட்ராகாக அந்த ஃபூரா வயலன்ஸாக போயிட்டு இருக்கிறதுக்கு நடுவில் அந்த பாட்டு கொடுத்தது இன்னுமே தேட்டர் எஃபெக்டில் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
டைரக்ஷன்
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாரோட ஆக்டிங் விக்ரம் ரெண்டுமே வேறு வேறு மாதிரி, பட் இந்த படம் அதுக்கு நல்லா இருக்கு.
தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து அரசியல் படமாக எடுக்க கிடையாது. இதை அரசியல் பண்ணாதீங்க, ஓகேவா? யாராக இருந்தாலும் படத்தை உள்ளே வந்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ்னா வெளில வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா? இந்த மொபைலில் பார்த்துட்டு ரிவ்யூ போடுறது, இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வேஸ்ட்டு.
நல்லா தான் இருக்குது படம், சூப்பராக இருக்குது, பார்க்கலாம். நல்லாவே இருக்குது, சூப்பராகவே இருக்குது, பார்க்கலாம்.
இது வந்து அரசியல் கிடையாது, ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தனி சாம்ராஜ்யமே அவருக்குன்னு ஒன்று உருவாக்கியிருக்காரு. அந்த இடத்த யாராலுமே இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண முடியாது. சூப்பர் ஸ்டார்னா ஒருத்தவர் தான், ஓகேங்களா? அதுதான் தலைவர்.
ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வைலன்ஸ், லோகேஷ் கனகராஜ் படம் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துட்டு பார்த்தோன்னா, ஒரு படமாக பார்த்தோன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ ரொம்ப வந்து இதுவாக இல்லை. ஸோ ஒரு படமாக அது பார்க்கும் போது நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். So no issues.
A certificate வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இன்றைக்கி எந்த படத்தில் ஏ சர்டிஃபிகேட் இல்லாமல் இருக்குது, தலைவர் படத்தில் ஏ சர்டிஃபிகேட் இருக்குன்னு பேச வரீங்க? நார்மலாக ஒரு படம் பார்க்குறோம், அந்த படத்தில் ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. 1000 படம் கூட கம்பேர் பண்ணும்போது இதில் எது எப்படி ஏ சர்டிஃபிகேட் இருக்குன்னு நீங்கள் சொல்ல வரலாம்?
ஆமாம், நானுமே வந்து ஃபஸ்ட் டே வந்து எப்பவுமே ரிவ்யூ பார்த்து தான் படம் வரும் இல்லையா? நானும் பார்த்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் ஃபஸ்ட் டே ரொம்ப கொடுத்தாங்க. ஸோ என்னை பொறுத்த வர வந்து எல்லாருமே வந்து அந்த லோகேஷ் கனகராஜ் படம்னா அந்த எல்சியூ கனெக்ஷன் வச்சு பார்க்குறாங்க. அந்த மைண்ட் செட்லேயே வந்து பார்க்குறனால கண்டிப்பாக அவங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் வந்து கம்மியாகுது. அதெல்லாம்
இதுக்கப்புறம் வீட்டில் பாருங்கள், அவ்வளோதான். தேட்டரில் பார்க்கலாம், வீட்டில் பாருங்கள், அவ்வளோதானே. படத்தை பார்த்துட்டு குழந்தைங்க சொல்லுவாங்க.
பார்க்காம ஒரு தலைவர் ஃபில்ம் என்ஜாய் பண்ணிட்டு என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்கணும்னா கண்டிப்பாக இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப
ஒரே ஜேர்னலில் தானே ஃபைட்டு எல்லாமே ஒன்றா தான்.
அதான் அது இருக்குது. பட் ஃபைட்டுன்றது காமன், எல்லா படத்துலையும் வர்றது. இதில் ஒரு ஸ்டோரி இல்லைன்றாங்க, ஒரு மாதிரி நல்ல ஸ்டோரி தான் அது. ஒரு ரெண்டு தடவை பார்த்தா புரியும் மேபி.